Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆளுநரை சந்தித்த Vijay, மீடியாவை பார்த்து தலை தெறிக்க ஓடிய Vijay, பாஜக கொடுத்த ஐடியாவா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த நியூஸ் பெரிய அளவுல இப்போ வைரலா இருக்கிறத பார்க்க முடியுது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட அந்த விவகாரம் இது இன்னுமே பெரிய அளவுல பெரிய ஒரு கண்டனத்துக்குரிய விஷயமா எல்லாரும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு செய்தியா இன்னைக்கு மாறி இருக்கு. இப்போ இந்த விஷயத்துல நடிகர் Vijay வந்து பிரச்சனை நடந்த ஆரம்பத்திலே அது சம்பந்தமான ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இன்னைக்கு காலையில் நடிகர் விஜயோட தரப்புல இருந்து அவங்க தவெக கட்சியில இருந்து ஒரு ஒரு கையெழுத்து Vijay அவர் கைப்பட அவரோட கைப்பட எழுதி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. ஒட்டுமொத்த தமிழக பெண்களுக்குமே என்னோட தங்கை தங்க தம என்னோட தங்கைகள் அனைவருக்குமே இந்த விஷயத்தை நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழக பெண்களுக்குமே Vijay ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்துல இது மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி பெண்களுக்கு எதிரான பாதிப்புகள் நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு யார்கிட்ட தான் நம்ம போய் நீதி கேட்கறதுன்னு தெரியல. ஆளக்கூடியவங்கள்ட்ட போய் நீதி கேட்கறதா, எவ்வளவுதான் ஆளக்கூடியவங்கள்ட்ட சொன்னாலும் திரும்ப இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம தான் நம்மளோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். இந்த தங்கைகளுக்கும் தமிழ்நாடு பெண்களுக்கும் ஒரு அண்ணனா நான் எப்பவுமே உங்க பின்னாடி நான் நிற்பேன், உங்களுக்காக நான் எப்பவுமே களத்துல நிற்பேன் அப்படின்னு சொல்லி Vijay வந்து ஒரு கையெழுத்தோட ஒரு எழுதியிருக்கிறாரு. இதை எழுதி முடிச்சிருக்க கையோட ஆளுநர் மாளிகைக்கு போய் ஆளுநர்கிட்ட போய் ஒரு கோரிக்கை மனு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, பெண்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதனால இந்த விஷயத்தை நீங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர்கிட்டே போய் ஒரு மனு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. இப்போ இந்த விஷயம் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. இப்போ இந்த Vijay கையெழுத்து போட்டு பெண்களுக்கு பாதிப்பு இருக்குது, பெண்களுக்காக நான் உங்களுக்காக நான் எப்பவுமே பக்கலமா பின்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்து நீங்க மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, பின்னாடி நிப்பனா எப்படி களத்துல வந்து நிப்பீங்களா, இல்ல பனையூர் ஆபீஸ்ல நின்னுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் இன்னைக்கு மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ஏதாவது ஒரு மழை வெள்ளம் பாதிப்பு வந்தாலும் பனையூர்ல நீங்க நின்றுகிட்டு அங்கதானே மக்களை வர வச்சு நீங்க எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு தலைவர்களுக்கு நினைவஞ்சல் நடத்தணும், பெரியாரோட நினைவு நாள் போகுது, முத்துராமலிங்க தேவரோட நினைவு நாள் போகுது, வேலுநாச்சியாரோட நினைவு நாள் போகுது, இது மாதிரி தலைவர் தலைவர்களுக்கு நினைவு நாள் வரும்போது கூட அந்த தலைவரோட அடக்க ஸ்தலங்களுக்கு போய் அங்க அவங்களோட நினைவை மக்களுக்கு எடுத்து கூறாம உங்களுடைய பனையூர் ஆபீஸ்லேயே ஒரு போட்டோ வச்சு, அதுவும் ஒரே இடத்துல போட்டோ மட்டும் மாத்தி மாத்தி ஒரே இடத்துல போட்டோ போட்டு அங்க மட்டும் நினைவஞ்சலி நடத்துறீங்க, எல்லாம் பனையூருக்குள்ளேயே ஒரு பங்களா அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி தான் பெண்களுடைய பாதுகாப்புக்கும் பனையூர்ல உட்காந்து நீங்க அரசியல் பேச போறீங்களா அப்படின்னு சொல்லி மக்களுடைய தரப்புல இருந்து ஒரு கேள்வியுமே முன்வைக்கிறாங்க. அடுத்து நடிகர் Vijay ஆளுநரை போய் சந்திக்கக்கூடிய இந்த விவகாரம் இருக்கு இல்லையா, இந்த ஆளுநரை போய் சந்திக்கக்கூடிய விஷயம் தான் இன்னைக்கு அடுத்த ஒரு சர்ச்சையாக மாறி இருக்குது. ஏன்னா இங்க ஆளுநரை பார்த்துமே கேள்வி கேட்கணும், ஆனா ஆளுநர்கிட்ட நீதியை கேட்டு Vijay போயிருக்கிறாரு. அதுதான் பெரிய ஒரு கூத்தா இருக்குது. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை வந்து நீங்க தான் சரிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா.
முதல் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னா என்ன, ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஒரு குற்றம் ஒன்று நடக்குது, அந்த குற்றத்தை இங்க தடுக்கிறதுக்கான எந்த ஒரு வேலையுமே செய்யல, அந்த குற்றத்தின் பேர்ல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னா அது சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல வரலாம். எந்த நாடாவே இருந்தாலும் அங்க குற்ற செயல்கள் நடக்க தான் செய்யும். சவுதி மாதிரி மரண தண்டனை கொடுக்கக்கூடிய இடமாவே இருந்தாலும் அங்கேயுமே குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. அதுக்கு பிறகு அங்க நடவடிக்கை எடுக்குது. அந்த நடவடிக்கை தான் இங்க பேசு பொருள். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்பேற்பட்ட பிரச்சனை நடந்தாலும் தன் கட்சி சார்ந்து யாராவது செஞ்சிட்டாங்க அப்படின்னா அங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம கண்டு காணாம போயிருவாங்க. மணிப்பூர்ல எங்க இருந்து பைரன் சிங்கை நோக்கி கேள்வி கேட்ட போறாங்கன்றதுக்காக இன்னைக்கு வரைக்கும் பைரன் சிங்கை நோக்கி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அமைதியாக கண்டு காணாம போறாங்களே, அந்த மாதிரி இங்க அமைதியா கண்டு காணாம போல. இல்ல பிரிஜ்பூஷன் அங்க ஒரு பிரச்சனை நடக்கும்போது கடைசி வரைக்கும் பிரிஜ்பூஷனோட பேரை கூட பேசாம ஒரு அரசியல் செஞ்சிருந்தாங்களா பாஜக, அப்படி இங்க கண்டு காணாம போல. அந்த குற்றவாளி ஞானசேகரன் சொல்லக்கூடிய நபர் திமுக சேர்ந்தவர் ஒரு கருத்து சொல்லப்பட்டுச்சு. ஆனா அவர் திமுக சேர்ந்தவர் இல்ல. கடைசியில எல்லாருமே விசாரிச்சு சொல்லிட்டாங்க அவர் திமுக சேர்ந்த நபர் கிடையாது, திமுக தலைவர்களோட பின்னாடி நின்று இருந்திருக்கிறாரு. அவங்க ஏரியால இருக்கக்கூடிய இப்ப ஏரியால யாராவது வராங்கன்னு போது அந்த பின்னாடி போய் நின்று இருக்கிறாரு. ஆனா அப்படி இருந்துமே அந்த நபர் மேல உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. மாணவி பாதிக்கப்படுறாங்க, மறுநாள் மாணவி போய் புகார் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் கொடுக்குறாங்க. எஃப்ஐஆர் கொடுத்த சில மணி நேரத்திலேயே அந்த குறிப்பிட்ட குற்றவாளி கைது செய்யப்படுறாரு. சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு கைது செய்யப்படுறாரு. இதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய செல்போன் டவர் அதை வச்சு பாதி அந்த யாரு குற்றம் செஞ்சா அதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் குற்றவாளிகள் ஒரு பத்து பதினஞ்சு பேரை கூப்பிட்டு வந்துட்டு இதுல யாருமா குற்றம் செஞ்சான்னு சொல்லி வீடியோ காலை போட்டு இந்த அளவுக்கு போலீஸ் தரப்புல இருந்து இங்க செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் செஞ்சாங்க. அரசு தரப்புல இருந்து பாரபட்சம் இல்லாம எல்லா நடவடிக்கை எடுத்தாங்க. அவன் திமுகவை சேர்ந்தவன் சொல்லி ஆரம்பத்துல சொல்லப்பட்டுச்சு. ஆனா அப்போ கூட எந்த ஒரு பாரபட்சம் பார்க்காம கைது செஞ்சு அவனுக்கு மாவு கட்டு போடக்கூடிய அளவுக்கு இங்க உரிய நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்துல வந்தது ரெண்டு பேரு, இன்னொரு ஒரு சார் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லிலாம் பல செய்திகள் அதில் வந்துட்டு இருந்துச்சு. அந்த மாணவியோட எஃப்ஐஆர்லயுமே அதை குறிப்பிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இன்னும் அதை தீர விசாரிக்கும் போது யாரோ பின்புலத்துல இருந்தாங்கன்னு சொல்லி தீர விசாரிக்கும் போது ரெண்டாவது நபர் அங்க யாருமே இல்ல அப்படின்றது அந்த விசாரணையில தெரிய வந்திருக்குது. ஏன்னா இவன் என்ன பண்ணிருக்கிறான்னா போனை எடுத்து சும்மா பேசியிருக்கான். போனை எடுத்து போன் பேசுற மாதிரி, ஆ சார் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்குது, அப்புறம் அந்த மாதிரி பண்ணிடலாம் சார், ஆமா இப்போ ஏதாவது ஒன்று பண்ணா உன்ட்ட உன் வீடியோ நான் வெளியில காட்டக்கூடாதுன்னா சார் கூட அட்ஜஸ்ட் பண்ண சரியா அப்படின்னு சொல்லி இது மாதிரியான பேசியிருக்கிறான். ஆனா போலீஸ் விசாரணையில் அங்க என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா அந்த அவன் குறிப்பிட்ட அந்த பொண்ணுகிட்ட போன்ல பேசுறான் இல்லையா, அந்த டைம்ல அவன் தன்னோட போனை ஃபிளைட் மோட்ல போட்டு தான் வச்சிருந்திருக்கிறான். ஏன்னா உள்ள போகும்போது போனை அடிச்சிட்டாலோ இல்லைன்னா காட்டு பகுதியில் இருட்டில் தான் அவன் போயிருக்கிறான், சைலண்ட்ல போட்டு வச்சிருந்தா கூட அந்த லைட் வெளிச்சத்துல நம்ம வரது தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அவன் போனை ஃபிளைட் மோட்ல தான் வச்சிருந்திருக்கான். அப்போ ஃபிளைட் மோட்ல வச்சிருந்திருக்கான். இவன் யாருக்கும் ஃபோன் பண்ணல, சார்னு அவங்க ஒரு நபர் யாருமே இல்லை, சும்மா அந்த பொண்ணை இன்னும் அந்த பொண்ணை தேவை, அந்த பொண்ணுக்கு தன் தன் பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக தான் இப்பேற்பட்ட காரியங்கள் செஞ்சிருக்காங்கன்னு போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதை தாண்டி அங்க வேற எதுவும் நடக்கல, ஆனா இவன் குற்றம் செஞ்சா அவனை கைது செஞ்சிட்டோம் சொல்லி போலீஸ் தரப்புல சொல்றாங்க.
இதையும் தாண்டி போலீஸ் தரப்புல நடவடிக்கை எடுக்காச்சு, அரசு தரப்புல நடவடிக்கை எடுத்தாச்சு. இதையும் தாண்டி இந்த விஷயம் உயர்நீதிமன்றத்துக்கு வருது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தானா முன் வந்து இந்த வழக்கை கையில் எடுக்கிறாங்க. உயர்நீதிமன்றம் இதில் எல்லாம் விசாரிச்சு போலீஸ் கிட்ட கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டு முடிச்சு இந்த விஷயத்த சிபிஐக்கு மாத்துறாங்க. இப்போ நீதிமன்றம் சிபிஐ இந்த கேசஸ் போலீஸ் தாண்டி இப்போ சிபிஐ கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. அதையும் தாண்டி என்சிடபிள்யூ இப்போ உள்ள வந்துட்டாங்க. ஏன்னா என்சிடபிள்யூ தேசிய மகளிர் ஆணையம் அப்படிங்கிறது இவங்க பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் ஒரு பிரச்சனை போக மாட்டாங்க. இது வரைக்கும் மணிப்பூருக்கு அவங்க போக மாட்டாங்க, இல்ல அந்த வேற ரெஸ்லிங் ஃபெடரேஷன் அந்த பெண்களுக்கு நீதி கேட்டு அவங்க போக மாட்டாங்க. எங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கோ, எங்கெல்லாம் இந்திய கூட்டணியோட ஆட்சி நடக்குதோ அங்க ஒரு பிரச்சனை பறந்து வந்துருவாங்க இல்லையா என்சிடபிள்யூ. அந்த என்சிடபிள்யூ இந்த கேஸை இப்ப கையில் எடுத்துறாங்க. இப்ப என்சிடபிள்யூ விசாரிக்க போறாங்க, சிபிஐயும் விசாரிக்க போறாங்க. ஒருவேளை அங்க ரெண்டாவது நபர்னு ஒருத்தர் இருந்திருந்தாலோ, ஏன்னா ஆடிக்காரில் அந்த பெண் ஒருத்தவங்களை பார்த்தேன்னு சொன்னாங்களே, அந்த ஆடிக்காரில் வந்த நபர் இந்த இந்த பிரச்சனையில இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட நபரா இருந்தாலோ, அல்லது அந்த சார்னு சொன்னான்ல அது உண்மை அப்படின்னு இருந்தாலோ கண்டிப்பா அவங்க சிக்குவாங்க. ஏன்னா சிபிஐன்றது ஒன்றிய அரசோட கண்ட்ரோல்ல இருக்குது, என்சிடபிள்யூங்கிறது ஒன்றிய அரசோட கண்ட்ரோல்ல இருக்குது. அவங்க திமுக இதுல சிக்க மாட்டாங்கன்னு சொல்லி தேடக்கூடியவங்க. அதனால இந்த இடத்துல உண்மையிலே அப்படி யாரா இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த விசாரணை நடக்கும். ஆக மொத்தம் விசாரணைக்கான ஏற்பாடு செஞ்சாச்சு. இதுக்கடுத்து எஃப்ஐஆர் கசிஞ்சிருச்சு, எஃப்ஐஆர் வேணும்னா லீக் பண்ணிட்டாங்க, ஏன்னா அவன் திமுக காரன் அதனால எஃப்ஐஆர் லீக் பண்ணி விட்டாங்கன்னு சொல்லி ஒரு கதை ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பவுமே சென்னை கமிஷனர் அருண் சொன்னாரு, நாங்க விசாரணை எல்லாம் பண்ணியாச்சு, அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணப்பட்டுச்சுல அது யாரும் வேணும்னா லீக் பண்ணல, அதுல அப்டேட் பண்ணுவோம். இந்த மாதிரி அதாவது குழந்தைகள் சம்பந்தமான விஷயம், பாலியல் சம்பந்தமான விஷயம் எஃப்ஐஆர் அப்டேட் பண்ணும்போது அந்த எஃப்ஐஆர் யாருமே ஒரு தேர்ட் பர்சன் பார்க்காத அளவுக்கு ஒரு லாக் ஒன்று இருக்கும். இதுதான் சிஸ்டம். ஆனா இந்த இடத்துல அதை அப்டேட் பண்ணும்போது ஏதோ டெக்னிக்கல் இஷ்யூ ஆயிருச்சு, ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுருச்சு. அந்த தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால தான் அந்த எஃப்ஐஆர் யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்திருக்காங்க. கரெக்டா பதினாலு பேர் பார்த்திருக்காங்க. எத்தனை பேர்னு பார்க்கும்போது பதினாலு பேர் பார்த்திருக்காங்க. அந்த பதினாலு பேர்ல யாரோ எடுத்து வெளியில கசிய விட்டாங்க. அந்த பதினாலு பேர் மேலேயுமே விசாரணை கமிஷன் வச்சிருக்கு, யார் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலேயும் விசாரணை நடக்கும் சொல்லி போலீஸ் தரப்புல தெளிவா சொன்னாங்க. ஆனாலுமே இது ஏத்துக்கல, இல்ல போலீஸ் வேணும்னா எஃப்ஐஆர் லீக் பண்ணி விட்டாங்க, பாதி திமுக காரனை காப்பாத்துறதுக்காக அப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி இப்படி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் வந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ஐசி அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர், இது யாருன்னா இந்த நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் அப்படிங்கிறது ஒன்றிய பாஜக அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய ஒரு அமைப்பு. இந்த என்ஐசின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இன்னைக்கு போய் எல்லாத்தையும் விசாரணை செய்றாங்க. போலீஸ் தரப்புல இருந்து போய் விசாரணை செய்யும் போது எஃப்ஐஆர் லீக் ஆனது எப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே அங்க ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ ஏற்பட்டுருச்சு, ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருந்ததை ஒன்றிய அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய என்ஐசி வந்து இன்னைக்கு உறுதி பண்ணிருக்காங்க. இங்க யாருமே வேணுமே லீக் பண்ணல, அங்க ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏற்பட்டுருச்சு. எப்படி அரசுடைய பல நிறுவனங்கள் பல அரசுடைய நிறுவனங்கள்ல ஹேக் செய்யப்படுதோ அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் அதனாலதான் ஆயிடுச்சே தவிர போலீஸ் யாருமே அதை வேணும்னா லீக் பண்ணலன்ற அந்த விபரமும் தெரிய வந்துருச்சு. ஆக மொத்தத்துல இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சோன்னா உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செஞ்சாங்க. அந்த எஃப்ஐஆர் பேர்ல ஆக்ஷன் பண்ணப்பட்டு அவனுக்கு மாவு கட்டு போடப்பட்டாங்க. நீதிமன்றம் போய் அங்க போய் சிபிஐ வரைக்கும் விசாரணை அமைச்சாச்சு. என்சிடபிள்யூ உள்ள வந்துட்டாங்க. எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டது வேணும்னே பண்ணல, அதுவும் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்லி இங்க உரிய நடவடிக்கை என்னென்ன செய்யணுமோ எல்லாம் எடுக்க தான் பட்டிருக்குது.
அதே மீறி சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புகார் கொடுக்கறதுக்குல்ல, இது என்னன்னா இது அரசியலை தன் பக்கம் திருப்பணும் அப்படின்றதான் பாக்குறாங்க. எப்படி அண்ணாமலை அங்க உரிய மாணவிக்கு தேவையான நீதி கிடைக்கப்படணும், அந்த மாணவிக்கு தேவையான இனிமே உரிய ஒரு பாதிப்பு ஏற்படணும் அப்படின்றத கவனம் செலுத்தாம சாட்டையில் அடிச்சு தன் பக்கம் மீடியாவோட கவனத்தை திருப்பினாரோ, இன்னைக்கு அந்த மாணவியை பத்தி மாணவியோட பாதிப்பை பத்தி யாரும் பேசாம அண்ணாமலை சாட்டை அடிச்சு அண்ணாமலை பக்கம் எப்படி கவனம் திருப்பப்பட்டதோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு விஜயோடைய விஷயமும் சரி, இவர் இன்னைக்கு ஆளுநர் கிட்ட போய் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்ற ஆளுநரை பார்க்கறதுமே இவரும் தன் பக்கம் கவனம் செலுத்துறாரோ அப்படின்னு தான் இந்த விஷயத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இங்க உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கப்படலை அப்படின்னா ஆளுநரை போய் சந்திக்கிறது ஓகே, அந்த ஆளுநர் போய் இந்த டைம்ல போய் ஆளுநரை போய் Vijay போய் சந்திக்கிறது அப்படிங்கிறது இது தன் பக்கம் நான் என்ன இங்க ஏதாவது செஞ்சம்பா அப்படின்னு காட்டுறதுக்காக தான் Vijay இது மாதிரியான வேலையில ஈடுபடுறாரு அப்படின்னு தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில பேசப்படுது. ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, இங்க Vijay ஆக்கப்பூர்வமா நான் வந்து மக்கள் பக்கம், என் தம்பி என் தங்கச்சிங்களுக்காக நான் நிக்கிறேன், தங்கச்சிங்களுக்கு பின்னாடி எப்பவுமே நிப்பேன் அப்படின்னு உண்மையில இருந்தா நீங்க ஆளுநரை பார்த்து முக்கியமான கேள்வி கேட்கணும். என்ன கேள்வினா, இப்போ அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல எழுபத்தாறுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா இருக்கு. சில செய்திகள் அடிப்படையில் எண்பத்தி ரெண்டு கேமரான்னு சொல்லப்படுது. இதுல எழுபத்தி ஆறுல ஐம்பத்தாறு கேமரா தான் ஒர்க் ஆகுது, மீதி சில்லறையா இருக்கக்கூடிய கேமரா ஒர்க் ஆகல. இந்த கேமரா ஒர்க் ஆகாததுக்கு அந்த நிர்வாகம் என்ன கொலை செஞ்சிச்சு, நிர்வாகம் ஏன் சரியா செயல்படலன்னு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா யாரை கேட்கணும்? ஆளுநரை தான் கேட்கணும். ஏன்னா ஆளுநர் தான் பல்கலைக்கழகத்துடைய வேந்தர். இந்த வேந்தர் தான் அதுக்கான அதுக்கான பதில் சொல்லணும். இல்ல நீங்க ஆளுநர் வேந்தரா இருக்கீங்களே, ஏன் இன்னும் துணைவேந்தர் போடாம இருக்கிறீங்க? துணைவேந்தர் தான் ஒரு காலேஜோட ஒட்டுமொத்த கண்ட்ரோல் துணைவேந்தரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அப்ப நீங்க இன்னும் துணைவேந்தர் போடாம இருக்கிறீங்க. துணைவேந்தர்னு ஒருத்தர் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த பாதுகாப்பு குறைபாடுகளை அவர் சரி செஞ்சிருப்பாரு, ஒரு வெளியாள் உள்ள வராத அளவுக்கான ஏற்பாடு செஞ்சிருப்பாரு. மாணவர்கள் பட்டமளிப்பு விழா கூட நடத்த முடியலையே, அப்ப மாணவர்கள் இங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, மாணவர்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்குல்ல. இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் துணைவேந்தர் நியமிக்காததான். துணைவேந்தரை இந்த ஆளுநர் தானே, நீ வேந்தரா இருக்கக்கூடிய ஆளுநர் தான் நியமிச்சிருக்கணும், ஏன் நீங்க உன்னதை செய்யலன்னு சொல்லி ஆளுநரை சந்திச்சு இதையும் ஒரு கோரிக்கையா இதையும் ஒரு கேள்வியை Vijay முன் வச்சிருந்தாருன்னா இவர் உண்மையிலே மக்களுக்காக நிக்கிறாரு, தங்கைகளுக்காக போய் கேள்வி கேட்கிறாரு அப்படின்றத ஏத்துக்கலாம். ஆனா அதை சொல்லாம சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரி செய்யணுங்கிறாரு. எங்க வெறும் சட்ட ஒழுங்கு திமுக மட்டும் குறை சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது, பாஜகவை நோக்கி நம்ம கேள்வி கேட்ட மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபெஞ்சால் புயல் வந்துச்சு, அந்த புயல் வந்து தமிழ்நாட்டுக்கு நிதி தர சொல்லி ஆளுநர் நீங்க வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி, அதாவது நான் வந்து நடுநிலையா தான் இருக்கேன், திமுக பக்கமும் போல நான் பாஜக பக்கம் போலப்பா, தன்னை ஒரு நடுநிலையா காட்டிக்கிறதுக்காக தான் Vijay இன்னைக்கு ஆளுநர் பக்கம் போய் ஒரு மனு கொடுத்து எப்படி அண்ணாமலை சாட்டையில் அடிச்சுக்கிட்டாரோ அதே மாதிரி விஜயுமே தன் பக்கம் கவனம் திரும்பணும், தான் ஒரு அரசியல்வாதி நான் களத்துல நிக்கிறேன் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் விஜயோட இந்த ஆளுநர் சந்திப்பு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. சரி, ஓகே. இப்போ இதையும் தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, பாத்தீங்களா Vijay போய் ஆளுநரை போய் சந்திச்சாரு, Vijay ஒரு பாஜகவோட பி டீமுங்க, இவர் ஒரு சங்கிங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் வழக்கம் போல அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து ஏத்துக்க முடியாது. காரணம் என்னன்னா, விஜயோட கட்சியோட அந்த கொள்கை லிஸ்ட் இருக்குல்ல, அதுல பத்தாவது நம்பர்னு நினைக்கிறேன். அவருடைய கட்சியோட கொள்கையில ஒரு பாயிண்ட் என்னன்னா, ஆளுநர் அப்படின்ற ஒரு பணியை ஒரு மாநிலத்துக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த ஆளுநர் தொடர்ந்து இந்த மாநிலத்துக்கு எதிராக மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு, ஒன்றிய அரசுக்கு ஃபேவரா மட்டுமே செயல்படுறாரு. அதனால ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர்ன்ற ஒரு பொறுப்பே தேவையில்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு தான் இங்க ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் அப்படின்ற ஒரு பணிக்கு பாஜகவுடைய கொள்கைக்கு எதிராக தான் விஜயோட கட்சியோட கொள்கையை வச்சிருக்கிறாரு. அதனால ஆளுநரை போய் சந்திக்கிறது பாஜக கொடுத்த ஐடியா, பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது. அப்ப இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு திமுக நோக்கி யாருமே கேள்வியே கேட்டக்கூடாது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிடுறாங்க. யாராவது கேள்வி கேட்டாலும் உடனே அவன் பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்துறாங்க பாருங்க. இது ஒரு மோசமான ஒரு அணுகுமுறை. கேள்வி கேட்கணும். ஒரு அரசு எவ்வளவு நல்ல ஆட்சி செஞ்சாலுமே அங்க கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் அந்த அரசு இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். இப்ப Vijay மாதிரியான ஒரு நபர்கள் கேள்வி கேட்கறாங்க, மற்ற கட்சிகள் எல்லாரும் இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்கன்னும் போது தமிழ்நாடு அரசு சார்பில் இங்க நடவடிக்கை எடுத்தாங்க. மாணவி பாதிக்கப்பட்டன உடனடியாக எல்லா நடவடிக்கை எடுத்தாங்கல்ல, இது இன்னும் நல்ல முறையில் எடுப்பாங்க. அடுத்து இது மாதிரியான ஒரு பிரச்சனை எங்கேயுமே வராத அளவுக்கு கூடுதல் கவனம் செலுத்துவாங்கன்றதுக்கு இது ஒரு காரணமாகும். அதனால Vijay இந்த இடத்துல கேள்வி கேட்டது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். என்ன அவர் கேள்வி கேட்டது தன்னை தன் பக்கம் கவனம் செலுத்துற மாதிரி தான் அவரோட கேள்வி இருந்ததே தவிர, ஆளுநர் இங்க முக்கியமான பிரச்சனை வேண்டு துணைவேந்தர் நியமிக்காம இருக்கிறாரு, அந்த ஆளுநரை நோக்கி ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கறதான் இங்க முக்கியமான ஒரு பிரச்சனை. அதனால Vijay வந்து சங்கி பாஜக கொடுத்த ஐடியால வந்து அவர் செயல்படுறாரு அப்படின்றது இது ஒருபோதும் ஏத்துக்க முடியாது. இது ஒரு சின்ன புள்ளத்தனமான வாதம் தான் சொல்லணும். ஆனா Vijay எப்படி ஆளுநர் நோக்கி கேள்வி கேட்கணுமோ அதே மாதிரி Vijay க்கு உண்மையில அக்கறை இருந்திருந்ததுன்னா அவர் கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கணும். ஆளுநர் மாளிகையில எப்பவுமே பிரஸ் மீட்டுக்காக அங்க பிரஸ் பீப்புள் அங்க ரெடியா நிப்பாங்க. இங்க Vijay வராருன்னு தெரிஞ்சோன்னா மீடியாக்கள் எல்லாமே அங்க ரெடியா நிக்கிறாங்க. Vijay கிட்ட பேட்டி எடுக்கலாம் சொல்லி ரெடியா நிக்கிறாங்க. இவர் உள்ள போனாரு, ஆளுநரை சந்திச்சாரு, எல்லாமே மனு எல்லாம் கொடுத்துறாரு. வெளியில காரை விட்டு வந்தாரு, காரை விட்டு இறங்கி இறங்கினாரு. மீடியா சரி மீடியா தான் சந்திக்க போற போல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இறங்கி அப்படி ஒரு டாட்டா காமிச்சு திரும்ப போயிட்டாரு. ஏமா உன் டாட்டா வாங்குறதுக்காக நான் உள்ளார மீடியா வச்சு உட்காந்துருக்கேன்னு சொல்லி மீடியாக்காரங்களும் அங்க முழிக்கிறாங்க. அப்ப பத்திரிகையாளர் சந்திப்பை கூட அவர் நடத்தல. பத்தி அவர் ஏன்னா இவர் ஒரு மனப்பாடம் பண்ணிட்டு மேடையில போயிட்டு அப்படி இப்படி சொல்லி சினிமால டைலாக் பேசுற மாதிரி அந்த மேடையில பேசுறாரு தவிர களத்துல வந்து மீடியா வந்து சந்திக்கிறதுல. நீங்க மீடியா வந்து சந்திச்சாதான் மீடியா மக்களுடைய குரலா மீடியாக்கள் உங்கள்ட்ட கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் சொல்ல முடியும். உங்களுடைய அரசியல் என்னன்னு மக்களுக்கு விளங்க வைக்க முடியும். நீங்க யாருக்காக இப்ப களத்துல வந்து நிக்கிறீங்கன்றது சொல்ல முடியும். இது எதுவுமே மீடியாவை தவிர்த்துட்டு அப்படியே போறது அப்படிங்கிறது இது எப்படி நீங்க களத்துல நிக்கிறது ஆகும்? அப்ப திரும்பவும் நீங்க ஒரு ஒரு எலைட் பொலிட்டிக்கல் தான் நீங்க செய்றீங்க, ஒரு மேல்மட்ட பொலிட்டிக்கல் தான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் இந்த இடத்துல பார்க்கப்படுது. அதனால Vijay பத்திரிகையாளர்களை புறக்கணிச்சதுக்குள்ள இதுவே பெரிய ஒரு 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 தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பா ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கணும் அப்படின்னு தான் இங்க பெரிய அளவுல பார்க்கப்பட்டு இருக்கு. அதனால நடிகர் Vijay யோடைய இந்த சந்திப்பு, ஆளுநர் சந்திப்பு, இது சம்பந்தமா கேள்வி கேட்கறது கண்டிப்பா கேள்வி கேட்கப்படணும். ஆனா அது தன் பக்கம் அரசியல் கவனம் செலுத்தாம அங்க ஆக்கப்பூர்வமா ஆளுநரை நோக்கி கேள்வி கேட்டிருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல எல்லாருடைய ஒரு கோரிக்கையாவும் இருக்கு.
பேட்டை பராக்.